அவருடைய அரசியல் பயணத்தை எப்படி பாக்குறீங்க?
அவருடைய அரசியல் பயணம் இந்த லாஸ்ட் ஒன் இயரா ஊடகத்தினால பூதாகரமாக ஆக்கப்பட்ட ஒரு பயணமாக தான் பார்க்குறேன். ஏதோ ஒரு பெரிய மாற்றம் நடக்க போற மாதிரியான ஒரு சூழலை தமிழ்நாட்டின் மக்கள் மீது திணிக்கிற வேலையை ஊடகம் பண்ணிட்டே தான் இருந்தது. அதே வேலையை தான் இன்னைக்கும் பண்றாங்க. ஆனா பட் அவருடைய எந்த விதமான நடைமுறையிலையும் அவர் வந்து அண்ணா அண்ணாவையோ அல்லது அண்ணாவினுடைய கொள்கைகளையோ அல்லது பெரியாரினுடைய கொள்கைகளோ அவர் கொண்டு வந்ததே இல்லை. கிட்டத்தட்ட சும்மா சொல்லணும்னா ஒரு அன்னைக்கு இருந்த ஒரு sanghi தான் அவர். இது வந்து ஊடகம் வந்து அன்னைக்கு இவரை காட்ட எல்லாரும் பாக்குறாங்க அப்படின்போது ஊடகம் அதை காட்டுது. உண்மையா அந்த இடத்துல மக்கள் கூட்டுறாங்க, அதுல மாற்று கருத்துல. ஆனா அந்த அந்த மக்கள் வந்து ஓட்டு போட்டுருவாங்களான்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் கிடையாது. ஆனா எனக்கு தெரிஞ்சு விஜய் மட்டும் தான் ஒரு புதுசா வந்து ஃபோக்கஸ் வந்து கொஞ்சம் அண்ணா பக்கமும் வச்சிருக்காரு. அண்ணாவோடு தன்னை ஒப்பிட முடியுமா அப்படின்னா சத்தியமா முடியாது. பார்க்கலான்னு தோன்றதுக்கும் இவருக்கு ஓட்டு போடலான்னு தோன்றதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு. வந்தவங்க எல்லாருமே அவருக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னா ஆஹ் இதே மாதிரியான மனநிலை ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு எட்டு வாக்குல விஜயகாந்த் மேல இருந்தது. அப்ப அவருக்கு ஓட்டு போட்டு அவரை சிஎம் ஆக்கியிருக்கலாமே.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் இப்போ அரசியல் சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு. ஒவ்வொரு ஊர்களுக்கா பயணப்பட போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நல்ல வரவேற்பு மக்கள்கிட்ட இருக்குதுன்றதை நம்மளால பார்க்க முடியுது. அவருடைய அரசியல் பயணத்தை எப்படி பாக்குறீங்க?
அவருடைய அரசியல் பயணம் இந்த லாஸ்ட் ஒன் இயரா ஊடகத்தினால பூதாகரமாக ஆக்கப்பட்ட ஒரு பயணமாக தான் பார்க்குறேன். அந்த அரசியல் வந்து அந்த ஊடகத்தின் மூலமாக பூதாகரமாக ஆக்குனதால அது ஒரு பெரிய போஸ் பேசு பொருளை உருவாக்கியிருக்கு. அது அதில் மாற்று கருத்து இல்லை. இன்னொன்று, இந்த மாதிரி வந்து நடிப்புல அல்லது நடிகர்கள்ல ரொம்ப பெரிய ஒரு மாஸ் பாப்புலேஷனை வச்சிருக்கிறவங்க, தன்னுடைய ரசிகர் பட்டாளத்துல வச்சிருக்கிறவங்க ஒரு அரசியல் களத்துல இறங்கும் போது இந்த மாதிரியான ஊடகம் வந்து டிஸ்கஷன் பண்றது வந்து வழக்கமான ஒண்ணுதான். இங்க வந்து எம்ஜிஆர் வந்து ஆஹ் திமுகல இருந்து பிரிந்து ஒரு கட்சியை உருவாக்கும் போது இதே மாதிரியான அன்னைக்கு இருந்த பத்திரிகை ஊடகங்கள் பெரிய ஒரு விவாதத்தை உருவாக்குனாங்க. அதே மாதிரி ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த ஒரு பெரும் நடிகர் ஒருத்தர் வந்து காங்கிரஸ்ல இருந்து தனி கட்சி ஒன்று உருவாக்கி அது மூலியமா நான் வந்து ஆட்சி அமைக்கலாம்னு நினைக்கும் போது அவர் தோத்து போறாரு. ஆனாலும் அவர் பின்னாடியும் ஊடகம் உருவாச்சு. அப்புறம் கடைசியா நமக்கு வந்து மாடலா இருக்கிறவர் ரஜினிகாந்த் அவர்கள், அவரும் நான் வந்து அரசியலுக்கு வர போறேன் அப்படின்னு அறிவிச்ச போதும் அதே மாதிரியான ஒரு ஊடகம் வந்து அவரை வந்து ஒரு கொண்டாட்டத்தினுடைய உச்சத்துல எடுத்துட்டு போய் வச்சுது. அவர் வந்துட்டா பெருசா மாற்றம் கொடுப்பாங்க, ஆஹ் ஏதோ ஒரு பெரிய மாற்றம் நடக்க போற மாதிரியான ஒரு சூழலை தமிழ்நாட்டின் மக்கள் மீது திணிக்கிற வேலையை ஊடகம் பண்ணிட்டே தான் இருந்தது. அதே வேலையை தான் இன்னைக்கும் பண்றாங்க. அது சக்சஸ் ஆகுதா இல்லையான்றதை அவங்க வந்து சஸ்டெயினா அப்படியே ஒர்க் பண்ணிட்டே இருந்தாதான் தெரியுமே தவிர, வெறுமனே வந்த உடனே ஒரு ஊடகத்தின் வெளிச்சத்தின் மூலியமாகவே அதை வந்து உறுதிப்படுத்த முடியாது, அது அந்த பயணம் வந்து சக்சஸ் ஆகுமா இல்லையான்றது. ஸோ அந்த பயணத்தை அவர் துவங்கியிருக்காரு. ஸோ அவருக்கு எல்லாரும் மாதிரி ஒரு அரசியல் யார் வேணா வரலாம் அப்படின்றதால அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம். ஆஹ் இந்த இந்த பயணம் எதற்காக இப்போ இவருக்கு பண்ணணும், இன்னைக்கு என்ன தேவை இருக்கு, விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கான தேவை என்ன இருக்கு? இப்போ ஒரு வெற்றிடம் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு தேவை வரும். ஆஹ் இங்க நம்ம தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல இன்னைக்கு அந்த வெற்றிடம் இருக்கா அப்படின்னா அதுல முழுமையா இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து எதிர்கட்சியாகவும் ஆளும் கட்சியாகவும் ரெண்டு பெரும் கட்சிகள் இருந்துட்டு தான் இருக்கு. போட்டி போட்டுக்கிட்டு அந்த பக்கம் இவங்க ஒரு ஒரு நலத்திட்டம் கொண்டு வந்தாங்கன்னா அடுத்த அடுத்த ஆட்சி அவங்க கிட்ட போச்சுன்னா அவங்க ஒரு நலத்திட்டம் கொண்டு வர்றதுக்கான
இல்ல அதிமுகவோ இல்லது நாம் தமிழரோ வந்து ஒரு எதிர்கட்சியாவே செயல்படல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இன்னும் இருக்குது தானே?
இல்ல, அது அது வந்து ஆளுங்கட்சி வந்து அவங்க மீது வைக்கிற ஒரு விமர்சனம், அது உண்மையும் கூட. ஏன்னா எடப்பாடி அவர்கள் செயல்படுறது சரியா இருந்தா அதிமுக வந்து பலவீனமாகி இத்தனை கூறுகளா பிரிஞ்சு போயிருக்காது. அணிகள் நிறைய அணிகள் இருக்குல்ல. இப்போ என்னது டிடிவி தினகரன் அணி, ஓபிஎஸ் அணி, சசிகலா அணி அப்படின்னு நிறைய அணிகள் பிரிஞ்சிருக்குல்ல. அந்த மாதிரி அணிகள் பிரியாம ஒற்றுமையா இருந்திருக்கும். ஆஹ் அங்க வந்து எடப்பாடி வீக்கா இருக்காரு அப்படின்றத நம்மளால சொல்ல முடியும். ஆனா வலிமையான எதிர்கட்சி அப்படின்னா அது அதிமுக தான். எப்படி இங்க வலிமையான ஆளுங்கட்சி திமுக அப்படின்றது மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கட்சி இருக்கோ, அதே மாதிரி மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை வைத்திருக்கிற ஒரு கட்சி அப்படின்னா அது அதிமுக தான். அப்ப அதுல மாற்று கருத்து இல்லை. மக்கள் அவங்கள தான் வந்து எதிர்கட்சியா வச்சிருக்காங்க. அவங்க நாம் தமிழர் கட்சியையோ அல்லது நீங்க சொல்ற மாதிரியான புதுசா வந்த விஜய் அவர்களையோ எல்லாம் வைக்கல. அப்போ மக்கள் தேர்ந்தெடுத்தது ஒரு ஆளுங்கட்சி, ஒரு எதிர்கட்சி தான். அதனால எதிர்கட்சி அதிமுக தான், ஆளுங்கட்சி திமுக தான். அதுல ஒரு மாற்று கருத்து இல்லை.
இப்போ அவர் தன்னை வந்து அண்ணாவோட ஒப்பிட்டுக்கிறாரு, காமராஜரோட ஒப்பிட்டுக்கிறாரு, எம்ஜிஆரோட ஒப்பிட்டுக்கிறாரு.
ம்
ஆனா அந்த ஒப்பீடு அளவுல விஜய் நம்ம எப்படி பார்க்கலாம்?
ஆஹ் இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆஹ் வருவரங்க வர்ற எல்லா அரசியல் தலைவர்களும், புதுசா ஒரு கட்சி துவங்குற எல்லா அரசியல் தலைவர்களும் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு தலைவரை என்னுடைய தலைவர் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அவங்க அவங்களுடைய கொள்கை பிடிச்சிருக்கலாம், அல்லது அவங்க ஆட்சி செய்த முறைகள் பிடிச்சிருக்கலாம், அந்த நாளில் நல்லா நல்லது நிறைய நடந்திருக்கலாம். அதை வந்து என்னுடைய கோட்பாட்டினுடைய ஒரு நீட்சியாக நான் அந்த கோட்பாட்டை எடுத்துக்கிறேன் அப்படின்றது சொல்றது பழக்கமான ஒண்ணுதான். இப்போ சீமான் வந்து ஒரு தலைவரை சொல்லுவாரு, நான் இந்த தலைவரை ஃபாலோ பண்றேன் அப்படின்ட்டு ஒண்ணு சொல்லுவாரு. அதே மாதிரி ஒரு ஒரு கட்சி தலைவர்களும் எடப்பாடி ஒரு தலைவரை சொல்லுவாரு. அது மாதிரி சொல்றது ஒரு பழக்கம் தான். ஆனா என்னன்னா நடிகர்கள் அரசியலுக்கு வரும்போது ஆஹ் குறிப்பா அவங்க வந்து அவங்க ஃபோக்கஸ் எல்லாமே எம்ஜிஆர் மட்டும்தான். ஆனா எனக்கு தெரிஞ்சு விஜய் மட்டும் தான் ஒரு புதுசா வந்து ஃபோக்கஸ் வந்து கொஞ்சம் அண்ணா பக்கமும் வச்சிருக்காரு. அண்ணாவோடு தன்னை ஒப்பிட முடியுமா அப்படின்னா சத்தியமா முடியாது. அண்ணா பேசிய அரசியல்ல ஒரு துளி கூட விஜய் அவர்கள் இன்னைக்கு இருக்கிற கல அரசியல்ல பேசுறது இல்ல.
பேசவும் முடியாது. ஏன்
இல்ல, தன்னை இன்னொரு அண்ணாவை போர்ட்ரே பண்ணிக்கல, அண்ணாவை தன்னுடைய ரோல் மாடல் இன்ஸ்பிரேஷனா தானே சொல்றாரு.
இல்ல இல்ல அதுதான் சொல்றேன். அப்ப ரோல் மாடல் எடுத்தனா ரோல் மாடல் ஒண்ணு பண்ணுச்சுல்ல, அதை நீ பண்ணணும்ல, அது ஒரு கேள்வி இருக்குல்ல நமக்கு.
அவர் என்ன பண்ணலன்னு
இல்ல அண்ணா என்ன பண்ணணும், என்ன பண்ணாரு அண்ணா வந்து மாநில சுயாட்சியை அவரை மாதிரி ஒரு கட்டி காப்பாத்தின ஒரு தலைவரை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. ஓகேங்களா? இன்னைக்கு நீங்க அதை பண்ணிடுவீங்களா? அதை பேசுறீங்களா? ஒன்றிய அரசினுடைய பல திட்டங்கள் வந்து நமக்கு எதிராக நின்றுட்டே இருக்கு. அது குறித்து விஜய் அவர்கள் கொடுத்த அறிக்கைகள் என்ன? நேற்று கூட இந்தி திணிப்பை குறித்து இந்தி தினத்தன்னைக்கு அமித்ஷா அவர்கள் ஒரு ட்வீட் போடுறாரு. அது குறித்து அவங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர் போடுறாரு. நான் சொல்றது தலைமை என்ன கொடுக்குது, கொள்கை பரப்பு செயலாளர் கொடுக்குறது தலைமையிலேருந்து வருதுன்னு கூட வச்சுங்களேன். விஜய் என்ன பண்றாருன்னு ஒண்ணு இருக்குல்ல, விஜய் அதை பத்தி என்ன பேசுறாரு, இந்தி திணிப்பை பத்தி விஜய் என்ன சொல்ல வர்றாரு, என்ன கருத்து வச்சிருக்காரு, நீட் குறித்து அன்னைக்கு வந்து அந்த மாணவர்கள் மத்தியில நீட்லாம் வந்து அது மட்டும் தான் படிப்பா, அதை தாண்டி படிப்பு இல்லையான்னு பேசுறாரு. நீட்டுனால பல பசங்க, அப்பாவி பசங்க இறந்து போறாங்க. அந்த பசங்க இறந்து போகும் பொழுது ஒரு ஒரு முறையும் நமக்கு அது வந்து சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த தேர்வு என்பது ஒரு அநியாயத்தின் உச்சமான ஒரு தேர்வு, ஆஹ் அது ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு தேர்வு அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா நீங்க போற போக்குல அப்படியே ஒரு லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மாதிரி அது மட்டும் தான் தேர்வா அப்படின்னா, நீங்க வந்து வசதி வாய்ப்போட இருக்கிறீங்க, உங்க பசங்க எது வேணா படிக்கலாம், டாக்டர் படிக்க முடியலையா வேற ஒரு படிப்பு படிக்க வைப்பீங்க, இல்ல இந்த ஊர்ல படிக்க முடியலையா வேற ஒரு நாட்டில் எடுத்துட்டு போய் படிக்க வைப்பீங்க. ஆனா எனக்கு வந்து என் பையன் இதை படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படும் போது நீ ஏன் இதை கஷ்டப்படுற அப்படின்றது ஒரு மேட்டுக்குழித்தன்மையோட ஹேண்டில் பண்றது இருக்குல்ல, அதை வந்து விஜய் அவர்கள் இங்க இருக்கிற அரசியல்ல ஹேண்டில் பண்ணிட்டே தான் இருந்தார். அதன் அடிப்படையில் நான் சொல்றேன், ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள்ல விஜய் அவர்கள் அண்ணா மாதிரியான ஒரு எதிர்ப்பு உணர்வையோ காட்டுற ஆள் இல்லை.
இல்ல, அது அந்த
அப்போ அவர் அடுத்தது தன்னுடைய ரோல் மாடலா எம்ஜிஆர் வச்சுக்கிறார். கரெக்டான ரோல் மாடல் தான். ஏன் கரெக்டான ரோல் மாடல் அப்படின்னா, அண்ணாவுடைய எம்ஜிஆர்னுடைய ரோல் ரோல் எப்படின்னா, அண்ணா கிட்ட இருந்து வெளியில வரும் பொழுது அவர் ஒரு கொள்கைவாதியா அல்லது அண்ணா திமுக அன்னைக்கு இருந்த திமுகல தன்னுடைய கொள்கை வந்து ஒரு திராவிட கொள்கை அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட்ல இருந்த ஒரு மனுஷன். அவர் என்னைக்கு அவர் கட்சியில இருந்து வெளியில வந்து மாறுறாரோ அன்னைக்கு என்னவா மாறுறாருன்னா அந்த திராவிட கொள்கைகளுக்கு எதிரான ஒரு மனிதரா தான் அவர் மாறுறாரு. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, கிட்டத்தட்ட அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற ஒரு பிஜேபியினுடைய மனநிலை தான் அன்னைக்கு எம்ஜிஆர் கிட்ட இருந்தது. ஆனா அவர் பேருக்கு வேணா தலைவர் பெரியாரை ஏத்துக்கலாம், அண்ணாவை அண்ணா பேர்ல அண்ணா கட்சின்னு வச்சுக்கலாம். ஆனா பட் அவருடைய எந்த விதமான நடைமுறையிலையும் அவர் வந்து அண்ணா அண்ணாவையோ அல்லது அண்ணாவினுடைய கொள்கைகளையோ அல்லது பெரியாரினுடைய கொள்கைகளோ அவர் கொண்டு வந்ததே இல்லை. கிட்டத்தட்ட சும்மா சொல்லணும்னா ஒரு அன்னைக்கு இருந்த ஒரு sanghi தான் அவர். நம்ம நான் இது என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆருடைய ஆட்சி காலம் என்பது ஒரு ஒரு இன்னைக்கு ஜெயலலிதா அவருடைய ஆட்சி காலம் எப்படி வந்து ஒரு ஆஹ் சங்கிகளால் ஆதரிக்கப்பட்ட அல்லது வலதுசாரிகளால் ஆதரிக்கப்பட்ட பிஜேபி இல்லைன்ற இடத்துக்கு எப்படி இங்க இருந்த சங்கிகள்லாம் அதிமுக ஓட்டு போட்டாங்களோ அதே மாதிரிதான் பிஜேபி இல்லைன்றதுக்காக அன்னைக்கு இருந்த சங்கிகள்லாம் அதிமுக ஓட்டு போட்டாங்க. குறிப்பா வந்து கலைஞர் மீது இருந்த காழ்ப்புணர்ச்சி, திமுக மீது இருந்த அந்த ஒரு இன வன்மம், ஒரு திராவிட சித்தாந்தம் எப்படி ஆளலாம் அப்படின்ற அந்த இன வன்மம் வந்து எம்ஜிஆருக்கு ஓட்டு போட வச்சது. எம்ஜிஆருக்கு ஒரு கரிஷ்மா இருந்தது, ஆனா இருந்து நான் உண்மையா சொல்றேன், எம்ஜிஆரையும் அவரையும் ஒப்பிடுறது தப்பு தான். ஏன் அதை சொல்றேன்னா, எம்ஜிஆர் வந்து ஒரு பதினஞ்சு வருடங்கள் அதுக்கு முன்பாகவே அந்த எலெக்ஷனுக்காக ஒர்க் பண்ணவர். ஆனா நீங்க அப்படி இல்லை, ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு அடுத்த தேர்தலே நான் வந்து எலெக்ஷன்ல வந்து நின்று ஜெயிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறது இருக்குல்ல, அதுவே தவறான மனநிலை. இன்னொன்னு, ஆட்சி காலகட்டங்கள்ல எம்ஜிஆருடைய ஆட்சி காலகட்டங்கள்ல புனிதமான ஆட்சி, மக்கள் எல்லாம் அப்படியே ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க அப்படின்லாம் ஒரு பிம்பம் இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப அம்பக்கான ஒரு விஷயம் அது. அது வந்து இன்னைக்கு இருக்கிற ஆஹ் ஒரு எலைட் பார்ப்பன ஊடகம் என்ன மாதிரி பிம்ப பிம்பங்களை உருவாக்குதோ அன்னைக்கு இருந்த அதே ஊடகங்கள் அதை உருவாக்கிச்சு. நீங்க நீங்க சும்மா கூகுளில் போய் சும்மா நான் இந்த வீடியோ போகும்போதே பண்ணுங்க, கூகுளில் போயிட்டு அவருடைய சாதனைகள் எடுங்க. நீங்க ஒரு பத்து சாதனைகள் படிச்சீங்கன்னா அதே காலகட்டங்கள்ல கலைஞருடைய சாதனைகள்ல நான் என்னால ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு முப்பது நாற்பது சாதனைகளை சொல்ல முடியும். ஒரு ஒரு செக்டாருக்கு மட்டுமே நான் சொல்ல முடியும். சமூக நீதினா அதுக்கு ஒரு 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 முப்பது சாதனைகளை என்னால சொல்ல முடியும். ஆஹ் இல்ல வளர்ச்சி திட்டங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு முப்பது நாற்பது சாதனைகளை என்னால சொல்ல முடியும். ஏன்னா நான் இது கூகுள்ல மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து நடைமுறையில வந்து வரலாற்று ஆதாரமா நம்ம கிட்ட இருக்காது. அதனால ஆஹ் சும்மா வேலை செய்யாம அல்லது ஊடகம் உங்களை வந்து ஒரு பெரிய பிம்பமா உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா நீங்க எம்ஜிஆர் ரோல் மாடலா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. என்னைக்குமே உங்களை கலைஞரால கலைஞர் ரோல் மாடலா அல்லது கலைஞர் மாதிரியான ஒப்பீடோ உங்களை பண்ணவே முடியாது. அதுக்கு வேணா நீங்க செட் ஆவீங்களே தவிர எம்ஜிஆர் உழைத்த உழைப்பு இருக்குல்ல, அந்த ஆட்சி வரத்துக்கு முன்னாடி ஒரு பதினைந்து வருடங்கள் அந்த உழைப்போட ஒப்பிடும் போது பாத்தீங்கன்னா அவர் ஒப்பிடுறதே தவறுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் அந்த பார்ப்பன ஊடகம் வக்காலத்து வாங்குற இடத்துல எம்ஜிஆரோட ஒப்பிட்டுக்கலாம். இன்னொரு பக்கம் அவர் அதுக்கு முன்னாடி ஒரு ஒர்க் பண்ணார்ல, ஒரு பதினஞ்சு வருஷம் தன்னுடைய கரிஷ்மா வச்சுக்கிட்டு மக்களுக்கு ஏதோ ஒன்று செய்யறாருல, செஞ்சார்ல, ஆஹ் போய் கட்டி பிடிக்கிறதா இருக்கட்டும், அது அது ஒரு நடிப்பா கூட இருக்கட்டும், அந்த வேலையை கூட விஜய் வந்து பண்ணல. வந்து கட்சி துவங்கி இதுதான் ஒன்றரை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், போன வருஷம் தான் முடிஞ்சது. இப்போ ஒன்றரை வருஷத்துல அவர் ஆட்சிக்கு வருவார் அப்படின்னு நம்பி ஒரு வேலை பண்றது இருக்குல்ல, அது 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 எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். நான் வருவேன், நான் நடிச்சுட்டே இருப்பேன், இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பளம் வாங்குவேன். நான் நடிச்சுட்டே இருக்கும் போது எனக்கு திடீர்னு அரசியல் ஆசை வரும். நான் அந்த அரசியல் ஆசையில அன்னைக்கு இருக்கிற எதிர்கட்சி நான் கேள்வி கேட்பேன், இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் எனக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்றது என எனக்கு தெரிஞ்சு அது ஒரு கனவு உலகத்துல இருக்காரு. அதனாலதான் எம்ஜிஆரையும் அண்ணாவையும் துணைக்கு கூப்பிட்டுக்கிறான்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, இவ்வளோ பெரிய ஜனக்கூட்டத்தோட ஒரு மிகப்பெரிய ஒரு மாச வந்து விஜய் காமிச்சிருக்காரு அப்படிங்கிறப்ப இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டு ஆகும்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஓட்டே ஆகாதுப்பா அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இல்லை ஓட்டு விழுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு மாற்று கட்சி வந்தாலும் இந்த மக் மண்ணில் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதம், அது குறைஞ்சது ஒரு அஞ்சுல இருந்து ஆறு சதவீதம் அங்க போய் விழும். அது என்னன்னா, எப்பயுமே ஒரு நூறு பேர் ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுங்களேன், அதுல வந்து நாற்பதுல இருந்து ஒரு அறுபது சதவீதம் பேர் தான் எனக்கு இவங்க வேணும் அப்படின்ற நினைப்போட ஓட்டு போடுறவங்க. நூறு பேர்ல எனக்கு இவங்க வேணும், இவங்க தான் எனக்கு ஆட்சி நடத்தணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் பேர் தான். மிச்சம் இருக்கிற அந்த நாற்பது, நான் மிச்சம் இருக்கிற ஒரு முப்பது வச்சுக்கலாம், மிச்சம் ஒரு எழுபது சதவீதம் பேர் அப்படி நினைச்சு போட்டா கூட மிச்சம் இருக்கிற அந்த முப்பது சதவீதம் பேர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக புதுசா ஏதாவது மாற்றம் வராதா, இல்ல இவர் வருவாட்டாரா, இவர் நல்லா பண்றாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே மனநிலையை மாத்திக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. அதுல குறிப்பா யங்ஸ்டர்ஸ் ஒரு பத்து சதவீதம் பேர் இருப்பாங்க. அந்த யங்ஸ்டர்ஸ் எப்பயுமே என்னன்னா மாற்றை நோக்கியே போட்டுன்னு இருக்கணும். அதிமுக வேணாம், திமுக வேணாம். அன்னைக்கு வந்து புதுசா வந்து ஒரு கட்சி உருவாகுது அப்படின்னா அது சரத்குமார் கட்சியா இருந்தா கூட ஓட்டு போட்டுருவாங்க. இல்ல இல்ல அதிமுக வேணா திமுக வேணாம், அன்னைக்கு வந்து எனக்கு கமலஹாசன் வரானா கமலஹாசனுக்கு ஓட்டு போடுவாங்க. அதிமுக வேணா திமுக வேணாம், அன்னைக்கு சீமான் தான் எனக்கு வேணும் அப்படின்னா சீமானுக்கு ஓட்டு போடுவாங்க. இது வந்து எப்பயுமே எலெக்ஷன் நடக்கும் போது நடக்கிற ஒரு விஷயம். நீங்க எந்த மாநிலத்துல எடுத்தாலும் இந்த மாதிரி ஓட்டு நடந்துட்டே இருக்கும். ஆனா ஆஹ் ஒட்டுமொத்த மக்களும் எப்போ மாறுவாங்க, ஒட்டுமொத்த மக்களும் இவன் இந்த கட்சி எனக்கு வேண்டாம், இந்த ஆட்சியே வேண்டாம். இப்ப நேபாளில் நடக்கிற மாதிரியோ அல்லது இதுக்கு முன்னாடி இன்சர்ஜென்சி நடந்த பல மாநிலங்கள்லயோ நீங்க பாத்தீங்கன்னா எப்போ நடக்குன்னா அந்த ஆட்சி வந்து முழுமையா அந்த மக்கள் மீது ரொம்ப பெரிய ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கணும், அல்லது பெரு பெருவாரியான வளர்ச்சிகள் இல்லாம இருந்திருக்கணும், அல்லது எந்த செக்டார்ஸையும் அவங்க தொடாம ஒரு ஊழல் ஊழல் நிறைந்த ஒரு மண்ணா இருந்திருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் ஒட்டுமொத்த மக்களும் இந்த ஆட்சி எனக்கு வேண்டாம் அப்படின்னு தூக்கி போடுவாங்க. அப்படி ஒரு நிலவ நிலைமை வந்து தமிழ்நாட்டுல இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா நூறு சதவீதம் கிடையாது. அப்ப என்னன்னா இந்த ஆட்சியில குறைகள் இருக்கா அப்படின்னா ஒண்ணு ரெண்டு நடக்கும்ல, அதை பூதாகரமா ஆக்குறது. அது எல்லா ஆட்சியிலையும் நடக்கும். இது அதிமுக ஆட்சியா இருந்தாலும் நடக்கும், திமுக ஆட்சியா இருந்தாலும் நடக்கும், இல்ல வேற எங்கன்னா நீங்க வேற மாநிலம் போனீங்கன்னா அது கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்தாலும் நடக்கும். எல்லா கட்சியிலுமே ஒரு ஒண்ணு சில இது நடக்கும்ல, அதை பூதாகரமா ஆக்கி அதன் மூலியமா நாங்க வந்து மாற்று அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வர்றவங்க. இப்ப நீங்க இந்த பெரிய ஓட்டு வருமானம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, கட்டாயம் எனக்கு என்ன என்னோட அசம்ஷன்ல நான் இத்தனை எலெக்ஷன்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு எலெக்ஷன் நான் வந்து உன்னித்து கவனிச்சதுல நான் சொல்றது என்னன்னா, குறைஞ்சது ஒரு ஆறு சதவீதம் அவருக்கான அந்த புரிதல் இல்லாத புதுசா ஓட்டு போடுற கூட்டம் வந்து போடும். அந்த ஆறு சதவீதம் என்பது ஆட்சியை மாற்றக்கூடிய சதவீதமான்னு பார்த்தீங்கன்னா சத்தியமா இல்லை. அது வந்து தேர்தல் அங்கீகாரம் பெறக்கூடிய அளவு கூட அவருக்கு வந்து ஒரு சக்தியா இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அப்புறம் இவங்க ஏன் அவருக்கு போடுவாங்க அப்படின்னா, ஒரு எப்பயுமே பாருங்கன்னா இந்த மாதிரியான ஒரு மாஸ் ஹீரோ வந்து ஒரு எலெக்ஷன் உள்ள வந்து நிற்கும் பொழுது மக்கள் என்னவா நினைப்பாங்க அப்படின்னா, அன்னைக்கு இருக்கிறவங்க அடுத்தது இவர் தான் அப்படின்னு. நீங்க ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி நாலா எனக்கு நினைவு இல்லை, எனக்கு சரியான நினைவு கரெக்டா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி ஆறு அந்த வாக்குல நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஆறு டு அந்த வாக்குல நினைக்கிறேன். இங்க திடல்ல வந்து தீவுத்திடல்ல வந்து விஜயகாந்த் அவர்கள் ஒரு மாநாடு நடத்தினார். நீங்க நம்புனா நம்புங்க, நம்மளுடைய லைட் ஹவுஸ்ல இருந்து லைட் ஹவுஸுக்கும் தீவுத்திடலுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஆச்சு இருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டு மூணு கிலோமீட்டர் கூட இருக்கும். அதுக்கு தாண்டி நீங்க கோய சாந்தோம் அதெல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா அங்கிருந்து மக்கள் நடந்தே தான் இருந்தாங்க. அவ்வளோ கூட்டம் இருந்தது. எல் அன்னைக்கு வந்து நான் திருவல்லிக்கேணியை சேர்ந்த பையன், எனக்கு நல்லாவே தெரியும். ட்ரிப்ளிகேட் வந்து கிட்டத்தட்ட வந்து அப்படியே ஒரு ஒரு ஸ்தம்பித்த ஒரு நிலையில இருந்தது. எங்க பார்த்தாலும் அந்த கலர் கொடி தான் இருந்தது. எங்க பார்த்தாலும் அந்த கிட்டத்தட்ட அவங்க ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு ட்ரெஸ், ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு ட்ரெஸ் ஒன்று போட்டுட்டு இருப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸு தான் தெரிஞ்சுது. அப்போ அன்னைக்கு இருந்த மக்கள் அந்த முரசு சின்னம் போட்ட அந்த ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்க, டிஷர்ட் போட்டிருந்தாங்க. இப்போ எங்க பார்த்தாலும் அது தெரிஞ்சுது. அப்போ எல்லாரும் என்னென்ன சொன்னாங்கன்னா, இதே மாதிரியான பேச்சு என்னவா இருந்ததுன்னா, அடுத்தது இவர் தான், கட்டாயம் ரெண்டாயிரத்தி ஆறுல இவர் தான்,
ஆனா அவர் ரெண்டா எதிர்கட்சியா கூட வந்தார்ல
இல்ல அதுதான் சொல்றேன் இவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அது ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் தான் நினைக்கிறேன், நல்லா நினைவு இருக்கு. அப்போ இப்படி இவர் தான் அப்படின்னும் போது நம்ம நம்ம நான் நான் என்ன நினைச்சிட்டேன்னா, அப்படி அந்த வயசுல சின்ன வயசுல ஓ அப்பா அடுத்தது இவர் தான், அடுத்தது இவர் தான் சிஎம் நினைச்சேன். ஆனா ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல திமுக ஆட்சி நடத்திட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவரு அப்படியே வந்து எதிர்கட்சியா நிக்கிறார். ஆனா முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு ஒருத்தரை நிக்க வச்சுட்டு அடுத்தது அவர் வந்து ஒரு துணை முதல்வரா ஆகுறது அப்படி இருக்குல்ல, அது வந்து பெரிய வளர்ச்சி தான்.
கூட்டணி
ஆனா அன்னைக்கும் மக்கள் யாரை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா ஜெயலலிதா தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அன்னைக்கும் முதலமைச்சரா அவங்க ஜெயலலிதா தான் தேர்ந்தெடுத்தாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியுது, என்னதான் நீங்க ஒரு பெரிய மாஸ் பாப்புலேஷனை கொண்டு வந்தாலும் இந்த மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாத்தியக்கூறே இல்லை. அவர் வந்து ஒரு பத்து சதவீதம் வாக்கு வாங்குறாரு. அடுத்த எலெக்ஷன்ல அவர் பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று நிற்கிறாரு, தோத்து போறாரு. அடுத்தது வந்து எல்லா தேர்தலையும் அவர் தோத்து போறாரு. அப்ப நீங்க சொன்னீங்கல்ல கூட்டம் கூடுச்சுன்னா அவர் ஜெயிச்சிருவார் அப்படின்ட்டு, அது உண்மை இல்லை, இல்லாம போயிடுதுல. அப்போ இதுக்கு ஒரு கூட்டம் கூடுது அப்படின்னா இப்போ நீங்களும் நானும் யோசிச்சுங்க. இப்போ கோயம்பேட்டில் நம்ம இருக்கிறோம், கோயம்பேட்டில் அவர் வந்து நிற்கிறார், விஜய் அவர்கள் நிற்கிறாருன்னா நீங்களும் நானும் என்ன மனநிலையில இருப்போம்? போய் பார்க்கலாம் தானே தோணும். இந்த மனநிலை தான் அங்கே வந்தது. பார்க்கலான்னு தோன்றதுக்கும் இவருக்கு ஓட்டு போடலான்னு தோன்றதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு. வந்தவங்க எல்லாருமே அவருக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னா ஆஹ் இதே மாதிரியான மனநிலை ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு எட்டு வாக்குல விஜயகாந்த் மேல இருந்தது. அப்ப அவருக்கு ஓட்டு போட்டு அவரை சிஎம் ஆக்கிருக்கலாமே, அப்படிலாம் ஆக்க மாட்டாங்க. மக்கள் தெளிவானவங்க தான். நமக்கு மீடியா வந்து கூட்டம் கூடிருச்சு அப்படின்னா அதே உண்மையாவே காசு கொடுக்காத கூட்டம் தான் கூட வச்சுங்களேன். காசு கொடுத்து கூட்டு வரல. ஏன் காசு கொடுத்து கூட்டு வரல? நடிகர்களை பார்க்க யாருமே காசு கொடுத்துட்டு வரமாட்டாங்க. இப்போ நடிகரை ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு உங்ககிட்ட காசு கொடுத்து யாராவது கூட்டு வருவாங்களா?
இல்ல,
பொதுவாகவே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல, நான் சும்மா ஒரு சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்ல கூட அந்த சீரியல்ல நடிக்கிற நாயக க கதாநாயகனோ கதாநாயகனோ நின்று இருந்தாங்கன்னா நம்ம போற பக்கம் போய் நின்று எட்டி பார்த்துட்டு ஏன் அந்த ஹீரோயினிடா அப்படின்னு பேசிட்டு போற ஒரு பழக்கம் இருக்கு.
அவங்க கூட போட்டோவும் எடுக்க முடியாது, வீடியோ எடுக்க முடியாது.
போட்டோ எடுக்க முடிஞ்சா எடுத்து ஒரு செல்ஃபி எடுத்துட்டு வருவோம், வாய்ப்பு இருந்தா எடுத்துட்டு வருவோம்ல. இது வந்து எப்பயுமே ஒரு வெள்ளித்திரை மீது இருக்கிற ஒரு பிரியத்தினால நடக்கிற ஒரு விஷயம். இதை போய் நீங்க வந்து எலெக்ஷனோட ஒப்பிட்டு அல்ல இதுதான் தமிழ்நாட்டினுடைய மாற்று, விஜய் வந்துட்டாரு, விஜய் பேசிட்டாரு, விஜய் நடந்துட்டாரு அப்படின்றதுக்காக இதை வந்து உண்மையா சொல்லணும்னா இதை வந்து ஊடகம் வரும் பெரும் பூதாகரமாக்குது வாய்ப்பு. அது ஏன்னா ஊடகத்தினுடைய பசி அது அப்படிதான் இருக்கும். எதை காட்டினா நீ பாப்பியோ அதை தான் நான் காட்ட முடியும். அன்னைக்கு முழுக்க பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து இளையராஜாவுடைய கான்செப்ட் நடந்தது. காலையில இருந்து மதியானம் வரைக்கும் விஜய், ஈவினிங் மேல இளையராஜா.
இளையராஜா கான்செப்ட்.
அப்போ அந்த இந்த கான்ஸ் கான்செப்ட் நடக்கும்போது அங்க அங்க போறாங்கல்ல. அப்போ இளையராஜா காட்டினாலும் மக்கள் பாக்குறாங்க. அப்போ நாளைக்கு இளையராஜா சிஎம் ஆயிடுவாரா என்ன? வாய்ப்பு இருக்குமா என்ன? யோசிச்சு பாருங்க. அப்போ இளையராஜா காட்டிட்டாங்க, இளையராஜாக்கு சம கூட்டம் வந்துருச்சு, நேரு ஸ்டேடியமே வந்து ஃபுல்லாயிடுச்சு அப்படின்றதுக்காக இளையராஜா நாளைக்கு சிஎம் ஆயிட முடியுமா என்ன? இப்போ அந்த மாதிரி தான் இது வந்து ஊடகம் வந்து அன்னைக்கு இவரை காட்ட எல்லாரும் பாக்குறாங்க அப்படின்போது ஊடகம் அதை காட்டுது. உண்மையா அந்த இடத்துல மக்கள் கூடுறாங்க, அதுல மாற்று கருத்துல. ஆனா அந்த அந்த மக்கள் வந்து ஓட்டு போட்டுருவாங்களான்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் கிடையாது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி.
நன்றி.